எழில் விமல் கூட்டணியில் 2013ஆம் ஆண்டு வெளியாகி நல்ல வரவேற்பு பெற்ற படம் தேசிங்கு ராஜா. குறிப்பாக இந்த படத்தின் காமெடி காட்சிகள் தற்போதுவரை ரசிகர்களை ரசிக்க வைத்து வருகிறது. இந்த நிலையில் 12 ஆண்டுகளுக்குப் பிறகு இந்த படத்தின் இரண்டாம் பாகம் அதே விமல் எழில் கூட்டணியில் மீண்டும் உருவாகி இன்று திரைக்கு வந்துள்ளது. மீண்டும் இந்த கூட்டணி காமெடியில் கலக்கியதா என்பதை திரை விமர்சனத்தில் பார்க்கலாம். விமல் ஒரு காவல்துறை அதிகாரி. அதேபோல் பெண் வேடத்தில் நடித்திருக்கும் குக் வித் கோமாளி புகழ் இன்னொரு ஸ்டேஷனில் காவல்துறை அதிகாரியாக இருக்கிறார். இவர்கள் இருவருக்குள்ளும் யார் பெரிய போலீஸ் அதிகாரி என போட்டி நிலவுகிறது. இதில் ஒரு கட்டத்தில் அமைச்சரின் மகனை காப்பாற்ற இருவரும் களமிறங்குகிறார்கள். இதில் ஜெயித்தது யார் என்பது தான் இந்த படத்தின் சிம்பிள் கதை. இதற்கு முன்பும் இதேபோல் சிம்பிளான ஒன்லைனை வைத்து அதில் காமெடியில் கலக்கியிருப்பார் எழில். ஆனால் இந்த முறை ரவி மரியா, சிங்கமுத்து, சாம்ஸ், வையாபுரி என அரை டஜன் காமெடி நடிகர்கள் இருந்தும் படத்தில் காமெடி எங்கே என தேடும் அளவு தான் இருக்கிறது. மிகவும் காலாவதியான ஒரு கதை, அதை அதைவிட காலாவதியான திரைக்கதை மூலம் சொல்லி பொறுமையை சோதித்து இருக்கிறார் எழில். இயக்குனர் எழிலுக்கு தமிழ் திரையுலகில் இது 25வது ஆண்டு. தன்னுடைய வெள்ளி விழா ஆண்டில் தன் கேரியரிலேயே மிகவும் மோசமான ஒரு படத்தை கொடுத்திருக்கிறார். ஒரு காலத்தில் ஒரே தோல்வி படத்தால் சினிமாவில் இருந்தே ஓரங்கட்டப்பட்ட எழில் பின்னர் கம்பேக் கொடுத்து அடுத்தடுத்து ஹிட் படங்கள் கொடுத்தார். அதேபோல் அவர் அடுத்த படத்தில் மீண்டும் ஒரு கம்பேக் கொடுப்பார் என எதிர்பார்க்கலாம்.